நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் mattusanthaiயில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் mattusanthai வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. இந்த கன்று பாருங்க, jersey தான், இன்னும் பல்லு போடல. 29,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கன்று நல்ல தெளிவான ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குங்க, நல்ல ஜெர்சிங்க. அதே இந்த கன்று பாருங்க, 35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கன்று வந்து ஐயா பல்லு போட்டிருக்க போடலையா? இன்னும் பல்லு போடலைங்க. 35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, கண்ணு பாருங்க, சூப்பர் கண்ணாக இருக்குது. ரெண்டுமே நல்ல ரத்த சவலையில் சூப்பர் கண்ணாக இருக்குங்க. இன்றைக்கி சீனாபுரத்தில் பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் ஓரளவுக்கு அப்படியே சுமாராக போயிட்டுருக்குங்க. விலையும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து தான் முன்ன பின்ன சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்ணும் நிறைய கன்று வந்திருக்குங்க இந்த வாரம். சூப்பர் சூப்பர் கண்ணுக்கெல்லாம் நிறைய கன்று வந்திருக்கு. ஹெச்எஃப் ஜெர்சின்ட்டு. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே ஒரு 30 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுக்கலாங்க. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 அதுக்குள்ளே எடுக்கலாம். இந்த மாதிரி கண்ணுங்க. இதை விட சின்ன கண்ணுக்குள்ளும் எடுக்கலாங்க. இங்கே பாருங்க, இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. 5,000 ரூபாயிலேருந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு உள்ளைங்க.
இந்த கன்றுகளும் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாயிலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. Jersey, HF, HF cross அந்த மாதிரி ஒரு 5000 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நல்லா பாருங்கள், கண்ணெல்லாமே ஒரு 5000 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க. பாருங்கள், இந்த கன்றுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்டிங் ஆகுதுங்க. இந்த 3 கன்றுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. முன்ன பின்ன நம்ம அனுசரித்து எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சென ஊசி போடுறதுக்கு ஒரு 2-3 மாதம் இருக்கிற மாதிரி இருக்கணும், எடுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வாரம் வந்து கிடாரிகள் வந்து குமிச்சு தள்ளிட்டாங்க. அந்த அளவுக்கு கிடாரிகள் அதிக அளவில் வந்திருக்கு இந்த வாரம். அதே மாதிரி விலையும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து தான் சொல்கிறாங்க. விலையும் முன்ன பின்ன இருக்குது. கிடாரிகள் அதிகமாக வந்ததுனால விலை அனுசரித்து தான் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கைக்கறவை மாடுகள்லாம் அதிகமாக வந்திருக்கு, ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. கூட்டம் அலமோதுதுங்க. எல்லாமே ஒரு மாட்டுக்கு 4 பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு கூட்டம். இந்த வாரம் கிடாரிகளும் அதிகங்க, கைக்கறவை மாடுகளுமே அதிகம்தான் ரொம்ப. இங்கே பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ மாடு வந்திருக்குன்னு பாருங்க.
கூட்டம் கம்மி விற்கிது இங்கே.
நிறைய மாடு வந்திருக்கு. இந்த லைனு ஃபுல்லாக நிற்கிது மாடு.
சட்டமன்ற ஆறு பல்லு.
இது பாருங்க, மாடு நல்ல பெருமாடுங்க, பிரம்மாண்டமான சைஸு. வாங்கியிருப்பாங்களாட்டுக்கு. ஆனால் மாடு வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைண்ணா இது? என்ன விலைங்க? 1 லட்ச ரூபாயா? என்ன செனையா என்ன? மாடு இன்னும் விலையே சொல்லலை. இவங்க வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. மாடு நல்லா இருக்குன்னு வாங்கி கட்டியிருக்காங்க. இன்னும் விலை சொல்லலை. இந்த அக்கா தான் வேணும்னு கேட்டிருக்காங்களாமா. மாடு இன்னும் விலை சொல்லலை. ஏங்க, இன்னைக்கு வந்து சீனாபுரத்தில் கைக்கறவைக்கு இவ்வளோ கூட்டங்க. இது வரைக்கும் நான் அப்படி எதிர்பார்க்கல. மாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாடு அதிகமாக இருக்குது.
கைக்கறவை மாட்டுக்கு தான் அலமோதிட்டு இருக்காங்க. நிறைய மாடு இன்னைக்கு வந்திருக்குங்க. அதே மாதிரி கிடாரிகளுமே அதிகம்தான் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாட்டுக்கு நிற்கிறாங்க பாருங்க. அதே இந்த பக்கம் பாருங்க, கண்ணுக்குட்டிக்கு கைக்கறவை மாட்டுக்கு நிறைய கூட்டம் வந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என்னடா இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்ட்டு. நமக்கும் கைக்கறவை மாட்டுக்கு வந்தாங்க, கைக்கறவை மாடு வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. நம்ம எங்கே இந்த கூட்டத்தில் எடுக்கிறதே ரொம்ப இதாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டால் விலை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அதனால் அப்படியே பொறுமையாக நிற்கிறோம். அண்ணன் தான் பவானிலேருந்து வராருங்க. அவருக்கு தான் கைக்கறவை மாடை பார்த்துட்டு இருக்கோம். அவர் விலையெல்லாம் கேட்டு கொஞ்சம் அசந்துட்டார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிற்கிறோங்க. இங்கே பாருங்க, மாடு நிறையா வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த வாரம் எதிர்பார்க்காத அளவுக்கு கைக்கறவை மாடு வந்திருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 ஆகுதுங்க. பாருங்க, எவ்வளோ க்ரௌடு வந்திருக்கு பாருங்க. மாடும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வந்திருக்கு இந்த வாரம். பாருங்க, இப்போ 11 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்னும் 2 வண்டி வந்துட்டுருக்கு கைக்கறவை மாடுக்கு. ஆல்ரெடியே மாடு அதிகம். இன்னமும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வண்டி வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் 12 மணிக்கு அப்புறம் ஒரு வண்டி வரும். சீனாபுரத்தில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளாக இருக்கட்டும், கைக்கறவை மாடுகளாக இருக்கட்டும், இன்றைக்கி பொறுத்தளவு விலை நிலவரங்கள்லாம் ஓரளவுக்கு சுமாராக தாங்க இருந்துச்சு. ஆனால் கிடாரிகளாக இருக்கட்டும், கைக்கறவை மாடுகளாக இருக்கட்டும் அதிக அளவில் வந்துருந்துச்சு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேக்கமாயிருச்சுங்க கிடாரிகள், கைக்கறவை மாடுகள். நண்பர்களே, நீங்களும் பக்கத்து மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல கிடாரிகளாக இருக்கட்டும், கைக்கறவை மாடுகளாக இருக்கட்டும், நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிட்டு போகலாங்க. நீங்கள் ஒரு முறை சீனாபுரம் வாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.